யாழ்ப்பாணத்தில் உள்ள இன்றைய பாரிய பிரச்சனையான எமது இன தமிழ் இனத்தின் ஒரு விடிவு எதிர்காலத்துக்காக மிகவும் சுமார் பதினாறு வருடமாக கஷ்டப்பட்டு இன்று ஒரு இந்தியாவிலே சென்று இந்தியாவில் உள்ள பரிபூர்ண அறக்கட்டளை ஒரு தொண்டமைப்பை உருவாக்கி சுவாமி தயானந்த சரஸ்வதியின் தலைமையில் அதற்கு ஒரு உந்து சக்தியாக நாகை மாவட்ட மக்கள் மன்றத்தையும் இணைத்து பெரு பாரிய ஒரு முயற்சியாக யாழ்ப்பாணத்தில் இந்திய இலங்கை நட்புறவு மையத்தை உருவாக்க வேண்டிய கடமை எங்களுக்கு உண்டு. அதற்காக முதற்கட்ட வேலையாக போன கடந்த இருபத்தோராம் தேதி திருச்சியில் முதல் கட்ட எமது அமைப்பின் பிரச்சார விழாவை தொடங்கி எமது யாழ் யாழ்ப்பாண நட்புறவு மையத்துக்கு எமக்காக வழங்கிய ஒரு முருகப்பெருமான் அற்புதமான சிலையையும் நாகப்பட்டினம் வேதாரண்யத்திலேருந்து வார ஜூன் மாதத்திலேருந்து தமிழகம் பூரா எங்கே எல்லா இடங்களும் ரத யாத்திரை கொண்டு சென்று அதுவரை அஞ்சூறு கன்னியாகுமரியிலேருந்து சென்னை, ராமேஸ்வரம், கோடியக்கரை, நாக நாகப்பட்டினம் வரை சுமார் அஞ்சூறு இடங்களில் நிதி இயக்கும் நிலையங்களை நிறுவி எமக்கு தேவையான இந்திய ரூபா முந்நூறு கோடி ரூபா, அதாவது இலங்கை பணம் அறுநூற்றி ஐம்பது கோடி ரூபா தேவையான நிதியை தந்து உதவி செய்யுமாறும் அவர்களை பரிந்துரை செய்து அதற்கு இங்கே வழங்குறதுக்கு யாழ்ப்பாண ஆதீனமாக என்ற அமைப்பை நாங்கள் இங்கே உருவாக்கி இருக்கிறோம். சுமார் அஞ்சு வருடமாக அந்த யாழ்ப்பாண ஆதீனத்துக்குள்ளாக வழ வழங்கப்பட்டு அந்த யாழ்ப்பாண ஆதீனம் இங்கே ஒரு நூறு ஏக்கர் காணி எடுத்து பெரிய விஸ்தீரமான எடுத்து நமக்கு தேவையான நலத்திட்டங்களை உங்களுக்கு வழங்கி இருக்கிறோம். அந்த நலத்திட்டங்களை செய்து யாழ்ப்பாணத்தில் உள்ள பாரியமான பிரச்சனையை முன்னெடுத்து இதை ஒரு நடைமுறைக்கு கொண்டு வாரதுக்காக மிக அரும்பாடுபட்டு இன்றைய தமிழகம் பூராக பிரச்சாரங்களை மேற்கொண்டு சுமார் பத்தாயிரம் துண்டு பிரசுரங்களையும் இந்த நோட்டீஸ்களையும் இலங்கை சம்பந்தமாக இலங்கையில் அதாவது யாழ்ப்பாணத்தின் நிலைமைகளை சம்பந்தமான துண்டு பிரசுரங்களை விநியோகித்து தமிழ்நாட்டு மக்கள் இந்த மனநிலையை மாற்றி தற்போது யாழ்ப்பாணத்தில் வாழும், அதாவது குறிப்பு வடகிழக்கையும் சேர்த்து தான் கூறுகிறோம். அதில் முக்கியமாக இந்த போரால் பதிக்க பாதிக்கப்பட்ட வடமாகாணத்து மக்களுக்கு பாரிய ஒரு தொண்டு அமைப்பை உருவாக்க வேணும். இதுதான் நமது இறுதியும் முடிவும் ஆகும். இதற்காக ஒன்று உங்களுக்கு நாங்கள் கூடி இதை யாழ்ப்பாணத்து மக்களுக்கு திட்ட தெளிவாக வழங்குமாறும் இதற்கு தேவையான அனுசரணை வழங்குறதுக்கு நீங்களும் இந்திய தமிழ த தமிழ்நாட்டுக்கு வந்து உதவி செய்யுமாறும் நாங்கள் உங்களை வேண்டிக் கொள்கிறோம். யாழ்ப்பாணத்துக்கும் காரைக்கால் வாஞ்சியூர் அதாவது நாகப்பட்டினத்தில் உள்ளவருக்கும் தினந்தோறும் பயணிகள் கப்பல் சேவை, அதாவது அஞ்சூறு பயணிகள் கப்பல் சேவை, அஞ்சூறு பயணிகள் உள்ள கப்பல் சேவையை நடாத்துவதற்கு நாங்கள் முன்னின்று பாடுபட்டு கொண்டிருக்கிறோம்.
இதனால் யாழ்ப்பாணத்துக்கு இந்திய மக்கள் சுமார் ஒரு மாதத்துக்காக ஒரு லட்சம் பேருக்காக இங்கே நிற்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கும் இந்த யாழ்ப்பாண இந்திய நட்புறவு அமையம் கடுமையாக பாடுபடும். அவர்களுக்கு தங்குறதுக்கான இட வசதிகள் எல்லாம் செய்து கொடுக்கப்படும். அவர்களுக்கு மூன்று நேர உணவுகளும் வழங்கப்படும். அப்படியே ஒரு பாரிய திட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். இதற்கு சுமார் முந்நூறு கோடி ரூபாய் நிதியை தமிழ் புத்தாண்டிலிருந்து நிதி சேகரிக்க நாங்கள் அங்குள்ள அமைப்புகள் எல்லாம் தயாராகி சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிதியை மத்திய அரசுங்க ஊடாக நாங்கள் அனுப்பி அவர்கள் இங்கே இலங்கை அரசாங்கத்துக்குள்ளால அனுப்பி எங்களுக்கு யாழ்ப்பாண ஆதீனம் என்ற அக்கௌண்ட்டுக்கு எங்களுக்கு அது வந்து சேரும். அதுக்கேற்ற ஒழுங்குகளை எல்லாம் மேற்கொண்டு நடவடிக்கைகள் செய்து கொண்டிருக்கிறோம். இதற்கு யாழ்ப்பாண மக்கள் இந்த அனுமதியும் எல்லா இன மக்களும் யாழ்ப்பாணத்தில் பல்வேறு மக்களும் பல்வேறு அமைப்புகளை சார்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறோமே தவிர எமது அயல்நாடான தமிழ்நாட்டு மக்கள் இந்த பாரிய முயற்சியோடு இதை நாங்கள் செய்ய வேணும். இதற்கு தமிழ் யாழ்ப்பாணத்தில் தற்போது மூன்று வருடங்களாக இந்திய உதவி தூதரகம் அமைந்திருக்கிறது. அது எங்களுக்கு சால நன்றது, சால சிறந்தது. அவர்களுக்கும் ஒரு உந்து சக்தியாக இருந்து யாழ்ப்பாண இந்திய நட்புறவு மையத்தை கண்டிப்பாக நாங்கள் செய்ய வேணும். இது இந்திய தமிழர்கள் மத்தியில் இல்லை கொழும்பில் இருக்கிறது. இந்திய தமிழர்களும் இந்திய மக்களும் சேர்ந்த அமைப்பு இருக்கிறது. இதுவரை நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இதை நாங்கள் ஆரம்பிக்கவும் இல்லை. இதற்கு நாக மாவட்டத்தில் உள்ள மக்கள் மன்றம் சுமார் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது பேர் சேர்ந்து ஒரு சொசைட்டியை உருவாக்கி நாங்கள் ரிஜிஸ்டர் பதிவெல்லாம் செய்து முடித்துவிட்டோம். அவர்கள் முன்னின்று அவர்களே அங்கே பணங்கள் எல்லாம் வாரி எங்களுக்கு வழங்குறதுக்கு தயாராக முன்னின்று பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்று நடக்கும் பிரச்சார கூட்டத்தை அவர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். இப்போ நான் அவரோட கூடிய நாகப்பட்டினத்துக்கெல்லாம் பேசியிருக்கிறோம், காலை சென்னையில் எல்லாம் பேசி கொண்டிருக்கிறோம். அவர்கள் கூட இதை பார்ப்பார்கள். அண்ணா, நீங்கள் சென்று யாழ்ப்பாணத்தை நடத்திட்டு வாருங்கள், அது எங்களுக்கு பெரிய ஒரு வெற்றி என்று சொல்றதுக்காக நான் இன்று உங்கள் யாழ்ப்பாணத்தை வந்து உங்களோட ஊடகத்தை அணுகி நான் இன்று இந்த பிரச்சாரத்தை செய்திருக்கிறோம். மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த பிரச்சாரம். அதுக்கு உங்களுடைய அனுமதிகளும் தமிழ்நாட்டில் உள்ள தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்கனவே எவ்வளவு நாங்கள் பாதிக்கப்பட்ட போர் யுத்தம் முடிந்து ஏழு எட்டு வருடம் ஆகிறது, எந்த முயற்சியும் மேற்கொள்ளவில்லை. அதுக்கு பாரிய ஒரு முயற்சியாக நான் எல்லா அரசியல்வாதிகளையும் எல்லாரிடமும் சென்று கேட்டு இதை ஒருங்கமைத்திருக்கிறோம். நாங்கள் இவ்வளவு பிரச்சனைகளுக்குள் மத்தியில் இதை உருவாக்கி இருக்கிறோம். எங்களுக்கு தனிப்பட்ட ரீதியிலேயோ இந்த ஒரு அரசியல் கட்சிகளையும் சாராமலே நாங்கள் இதில் ஈடுபட்டு பெரிய ஒரு வெற்றி கண்டு விட்டேன். என்னை பொறுத்தவரை பெரிய வெற்றி கண்டாச்சு. இனிமேல் உங்கள் மக்கள் கையில் தான் இந்த திட்டம் இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் இந்த பாரிய உதவி எங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நாங்கள் கேட்டது சிறு தொகை தான். அதை கேட்ட நிதியை சேர்க்கிற சகல வசதிகளும் எனக்கு ஏற்கனவே கொழும்பில் இருக்கும் ஒரு இந்திய இலங்கை அன்பர் இதுவரை ரெண்டு கோடி ரூபா வழங்கியிருக்கிறார். அவற்றை பேரே சொல்ல வேண்டாம் ஒன்று இல்லை. அவருடைய முன்னர் எங்களோட பணம் இல்லாமல் இவ்வளவு காரியத்தை செய்ய முடியாது. ஒரு தமிழன், இள வயதான தமிழன் தனி துணிந்து நின்று எனக்கு வழங்கியிருக்கிறார். ஒரு முஸ்லீம் பாய் கூட இருபது லட்சம் தந்திருக்கிறார்.
அதை நான் இங்கே குறிப்பிட வேணும். அண்ணன் தம்பி நீ செய்து கொள், நாங்கள் பாரிய நிதி பிரச்சனையிலையும் உலகத்தையும் நாங்கள் வென்று கொண்டு இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். இங்கே உள்ள ஒவ்வொரு கோயில் கலாச்சாரங்கள் ஒவ்வொரு தனித்தனியாக நாங்கள் இயங்குகிறோம். ஒவ்வொரு இந்து கோயிலை பார்த்தா ஒவ்வொரு கிராமந்தோறும் இருக்கிற தவிர சர்வதேச இந்து ஆலயம் இங்கே இல்லை. எது எடுத்தாலும் ஒவ்வொரு மக்களை நாங்கள் பேசிக்கொண்டு ஒவ்வொரு காலத்தை வீணடிச்சு கொண்டு போகிறோம். எங்களுடைய எதிர்காலம் கண்டிப்பாக அமைகிறதுக்கு இந்த ஆண்டுக்குள்ளே இதை நாங்கள் நிதியை சேர்க்கிறதுக்கு சகல முயற்சி நடந்து கொண்டு இருக்கிறது தமிழ்நாட்டில். அது இன்றைக்கு இரண்டாவது கட்டமான பிரச்சார கூட்டத்தை முதலாவது யாழ்ப்பாணத்தில் நடத்தியிருக்கிறேன். இதை முடிய நாங்கள் சென்னையில் மறுபடியும் செய்கிறோம். நாற்பது இடம் தமிழ்நாடு பூரா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் பிரச்சாரங்கள் நடந்து கொண்டிருக்கும், ப்ரெஸ் மீட்டிங் நடந்து கொண்டிருக்கும். அதுக்கேற்ற உத்திகளை நாங்கள் கையாண்டு கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு நிதி தான் வேணும். நிதியும் இங்கே உள்ள கட்டுமானங்களுக்கு தேவையான உதவிகளை யாழ்ப்பாணத்தில் நூறு ஏக்கர் களப்பரப்பில் எங்களுக்கு தேவையான கட்டுமானத்துக்கான உதவிகளை பல பல தொழில் அதிபரையும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அவர்களுடைய தொழிற்சாலைகளையும் இங்கேயும் உருவாக்குறதுக்கு முயற்சி எடுக்கிறோம். ஏனென்றால் யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு இருக்கும் மக்கள் ஜனத்தொகை உங்களுக்கு நன்றாக தெரியும், மிகவும் குறைந்து கொண்டு போகிறோம், நாள்தோறும் குறைந்து கொண்டு போகிறோம். ஆறு மணிக்கு மேலே இல்லை. அப்படியான நிலையை நாங்கள் மாற்றி அமைக்க வேணும். புலம்பெயர்ந்த நபர்கள் இங்கே வந்து போவார்கள் நான் நம்ப முடியாது. அயல்நாட்டில் உள்ள எமது தமிழ்நாட்டு மக்களை நாங்கள் இங்கே கண்டிப்பாக அழைக்க வேணும். அவர்களும் எங்களுடைய வாழ்வாதாரத்தை பார்க்க வேணும், எங்களுக்கு நடந்த பிரச்சனைகளை காண வேணும். அவர்களுடைய வாழ்வாதாரம் வித்தியாசமாக இருக்குது, எங்களுடைய நடைமுறைகள் வித்தியாசமாக இருக்குது. கண்டிப்பான சரியான வித்தியாசம்தான். அந்த வித்தியாசங்களை அவர்கள் கண்டுகொள்ள வேணும். எமது பாரம்பரியங்களை மாற்றி அவர்கள் உதவி செய்யக்கூடிய, நாங்கள் ஒரே ஒரு உதவி கேட்டிருக்கிறோம். இந்தியன் பணம் முந்நூறு கோடி ரூபாய். அந்த பணம் தான் என்ன மாதிரி எஸ்டிமேட் எல்லாம் கேட்டு கொடுத்திருக்கிறோம். அது உங்களுக்கு வழங்கி இருக்கிறோம். என்னென்ன செய்ய போகிறோம் என்ற திட்டங்களை வழங்கி இருக்கிறோம். எங்களுடைய வெப்சைட்டையும் பார்க்கலாம், இந்தோலங்கா தமிழ் டாட் காம்னு சொல்லி அதில் பார்த்தா சகல விஷயம் அதில் அடங்கியிருக்கிறோம். இன்றைக்கு அதுக்கு கூட முந்நூறு பேர் இயங்கி வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இதுக்கான பூரண ஒத்துழைப்புகளை உங்களோட யாழ்ப்பாண ஊடகம் தான் முன்னின்று நடாத்த வேண்டும். இது யாழ்ப்பாணத்தில் எல்லாரும் சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு. யாழ்ப்பாணத்தில் இந்திய தேசிய கொடியும் இலங்கை தேசிய கொடியும் பறந்து கொண்டிருந்தால் எந்தவித பிரச்சனையும் எங்களுக்கு இங்கே இருக்காது. எங்களுக்கு இராணுவத்திட்ட போனாலும் காவல்துறை போனாலும் சிங்களம் தான் இருக்குது. இங்கே சிங்களம் தெரியாத மக்கள் தான் நாங்கள் யாழ் உடாநாட்டில் இருக்கிறோம். யாழ் உடா எனக்கு கூட சிங்களம் பேச தெரியாது, அப்படியா நிலையை நாங்கள் இருக்கிறோம். அப்படியா நிலையில் இருக்கிற ஒரு காவல்துறைக்கு ஒரு இடத்துக்கு போகிறது எங்களுக்கு பெரிய பிரச்சனைகளாக இருக்கிறது. இன்றைக்கு ஒரு கோயிலில் திருவிழா நடக்குது, திருவிழாக்கள் போனாலும் ஒரு பிரச்சனை வந்தாலும் காவல்துறை தான் பெறுகிறது. அவர்களுக்கு எங்களுடைய கலாச்சாரங்கள் எல்லாம் சற்றும் வித்தியாசமான உள்ள கலாச்சார சூழ்நிலைகள், ஒவ்வொரு கோஷ்டி மோதல்கள் எல்லாம் நாங்கள் வழங்கப்படுத்தியிருக்கிறோம். இதற்காக ஒரு கண்டிப்பான ஒரு இந்திய நட்புறவு மையம் அது யாழ்ப்பாண மக்களால் அமைக்கப்படும். ஆக இந்திய மக்கள் வந்து இங்கே அவர்கள் எங்களிடம் வழங்குறார்கள். நாங்கள் யாழ்ப்பாணத்தில் உள்ள நிர்வாகம் தான் அதை செயற்படுத்தும். எங்களுக்கு தேவையான உதவிகளை அவர்கள் வழங்குவார்கள்.
என்னென்ன உதவிகளோ அதுக்கு என்ன உணவு வழங்கவோ இங்கே வேலை செய்கிறதுக்கு ஆட்கள் வருவார்கள். சகல விதமான போக்குவரத்து இங்கே நடந்து கொண்டிருக்கும். இந்த போக்குவரத்துக்காக நாங்கள் கப்பல் சேவையும் விட சொல்லியிருக்கிறோம். கரைக்கால் வாஞ்சியூருக்கும் காங்கேயந்துறைக்கும் தேவையான உதவிகளை செய்கிறதுக்கு நான் எத்தனையோ தொழில் அதிபர்களோட இந்தியாவில் பேசிக் கொண்டிருக்கிறோம். காரைக்கால் போட்டுக்கவே கூட நான் காவருக்குள்ளே சென்று கப்பலை பற்றி ஆராய்ந்து இவ்வளவு போக்குவரத்தை நடத்தும் முறைக்கு வெகு சீக்கிரம் கொண்டு வரதுக்கு நடைமுறையை ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இந்தியாவில் தற்போது ஆரம்பித்துட்டோம் ஐயா. இந்திய பணம் நிதியை நாங்கள் சேர்த்து அறக்கட்டமாவது எங்களுக்கு வந்ததன் பின் தான் இப்போ இந்தியா புத்தாண்டிலேருந்து ஆரம்பிக்க தொடங்கிட்டோம். எங்களுக்கு ஏற்கனவே அவர்கள் ஒரு பெருமா பெருமதியான முருகப்பெருமான் சிலையை வணங்கியுள்ளார்கள். அவருடைய படங்களை நான் தாரேன், போஸ்டிலே ஒட்டியிருக்கிறோம். அந்த முருகப்பெருமான் யாழ்ப்பாணத்துக்கு என்னென்ன தேவையோ அதுக்குரிய உதவிகளை தந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ நிதியங்கள் ஒவ்வொரு ஒரு ஏரியா கிராமந்தோறும் இப்போ கூடிய நாகப்பட்டினத்திலேருந்து ஒவ்வொரு ஒரு ஊர் மக்களும் ஒவ்வொரு ஒரு மாவட்ட இணைப்பு அதிகாரிகளோடு மூலம் சேர்ந்து பாரிய சிறு சிறு தொகைகள் நூறுரூவா வழங்கினாலே போதும் தான் கேட்டிருக்கிறோம். அதுக்கேற்ற உண்டியல் எல்லாத்தையும் நாங்கள் வைக்க வைத்துக்கொண்டு இப்போ சுமார் ஐம்பது உண்டியலை வைத்திருக்கிறோம். இன்னும் நானூற்றம்பது உண்டியல் செய்து கொண்டிருக்கிறோம். எங்கள் கன்னியாகுமரியிலேருந்து சென்னையில் மாத்திரம் நூறு உண்டியல் வைக்க வேண்டி கிடக்குது. திருச்சியில் பதினஞ்சு, அப்படி ஒரு திருச்சி டவுன் ஏரியா புறத்தில், அப்படி நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட் இப்போ ஐம்பது ஒதுக்கி இருக்கிறோம். அஞ்சூறு உண்டியல் நிதி சேர்க்கிற நிதி உண்டியலை அங்கே வைத்து யாழ்ப்பாண பாதுகாப்பு மையம் நிதியம் நிதிய மையம் என்று அதில் சேர்த்து நாங்கள் அந்த ஒரு பாரிய நிதியையும் சேர்த்துத்தான் பரிபூர்ண அறக்கட்டளை தொண்டமைப்புக்கு வழங்கி அவர்கள் அதன் மூலம் எங்களுக்கு இலங்கைக்கு வழங்குறதுக்கு ஏற்ற ஏற்பாடுகள் மத்திய அரசுகளால் செய்கிறார்கள். இப்போ இந்தியாவோட இப்படி எங்களுக்கு ஒரு குறைஞ்ச ஆறு மாதமாவது தேவைப்படும். ஒரு பூரணமான நிதியும் வந்தால் இங்கே வேலை திட்டம் வெறும் சீக்கிரத்தில் முடித்துக் கொள்ளலாம். முதல் இந்தியா அந்த நிதி உதவி இல்லாமல் நாங்கள் எங்களை இந்திய மக்கள் நிதி உதவி இல்லாமல் எங்களை புலம்பெயர்ந்த மக்களும் இங்கே ஒவ்வொரு கோயில்களும் ஒவ்வொரு கிராமந்தோறும் ஒவ்வொரு மக்களும் தொண்டு செய்கிற நாங்கள் இதுவரை யாழ்ப்பாண மக்களை கேட்கல. புலம்பெயர்ந்த தமிழருக்கும் இப்போ கேட்டு அறிவித்த கொடுத்துட்டோம். எங்களுடைய வெப்சைட் எல்லாம் விட்டுருக்கிறோம், அங்கே அறிவிச்சிருக்கோம். இன்னும் சென்னையிலேருந்து நாங்கள் இன்னும் மேற்கொண்டு பெரிய முயற்சி செய்வோம். எங்களுக்கு அது சீக்கிரம் நாங்கள் அந்த நிதியை சேர்த்துக் கொள்வோம் என்ற நம்பிக்கை இருக்குது. எங்களை நிதி பா தமிழ்நாட்டில் போதாது என்ற நிலையில் ஏற்படும் போது சென்னை வாரணாசிக்கு டெல்லிக்கு பொம்பை கூட இந்த ரத யாத்திரையை கொண்டு செல்ல இருக்கிறோம். போராளிகள் இந்த உங்களுக்கு தந்திருக்கிற மாதிரி போராளிகள் இந்த பாதுகாப்பு அவர்களுக்கு வேலை திட்டங்களை உருவாக்க வேண்டி கிடக்குது. மூவாயிரம் பசுமாடுகளுக்கு தொழில் வாய்ப்புகள் உருவாக்கணும். விதவை பெண்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த விதவை பெண்களுக்கு ஏதாவது மறுவாழ்வாதாரங்களை உதவியில் செய்ய வேணும். ஆச்சிரமம் மாதிரி தான் வருது யாழ்ப்பாணம் ஆதீனம் என்றால் அது ஆதீனத்தோடு ஒரு நட்புறவு மையத்தை வைக்கிறோம். அதுக்கு தேவையான வந்து பூர்வ வசதிகளோ எல்லாருக்கும் ஒரு ட்ரைனிங் முதல் கொடுக்க வேண்டிய யுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். சுமார் முப்பத்தஞ்சு வருஷமாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம். எல்லாரும் சடந்த கோபத்திலையும் கோபதாபங்கள்லாம் இருக்கிறோம். ஒரு சொப்டான மனப்பான்மையை உருவாக்க வேண்டிய கிடக்கு, சாந்தமான குணப்போக்குகளை உருவாக்க வேண்டிய கிடக்கு. அதுகளை கொண்டு வந்து தான் நாங்கள் செய்ய வேண்டிய திட்டங்களை நான் எல்லாம் சுமார் பதினைஞ்சாயிரம் லட்சம் மக்களை இந்த சுவாமி தயானந்த சரஸ்வதி இந்த ஆச்சிரமம் பார்த்து கொண்டிருக்கிறது. அங்கே அடிக்கடி ரஜினிகாந்த், நடிகர் ரஜினிகாந்த் கூட வருவார்கள். பெரிய தொழிலதிபர்கள் அந்த ஆச்சிரமத்தில் இருக்கிறார். அவர்களுக்கெல்லாம் விளங்கப்படுத்திட்டோம்.
இருபத்தஞ்சு அறக்கட்டளை, அதோட எங்களையும் சேர்த்து ஒரு அறக்கட்டளை பதிவு செய்து விட்டோம். பரிபூர்ணம், அதில் நானும் ஒரு மெம்பராக இருக்கிறேன். பரிபூர்ண அறக்கட்டளை இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், ஆஃபர் இந்த ஒரு நிலையம் சந்திரகாசன் தமிழ்நாட்டிலேயும் வச்சிருக்கிறார், இங்கேயும் இருக்குது. ஆனால் அது அவருடைய சமய சார்பாக இருக்கிறது. எங்களுக்கு ஒரு கொம்பனான அமைப்பு இருக்க வேணும் இல்லையா? இதுவரை இந்த போராட்டம் முடிஞ்சு எவ்வளோ ரெண்டும் நாங்கள் இந்தியாவில் சென்று ஒரு உண்மையான அமைப்பை உருவாக்க முடியும். எங்களுக்காக இன்றைக்கு உயிர் கொடுத்து நிற்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த போராட்டத்துக்கு பெரும் பங்காக உதவியாக செய்து கொண்டிருந்த நாக மாவட்ட மக்களையே நாங்கள் நினைச்சிருக்கிறோம். அவர்களை மறுபடியும் எங்களுக்கு இந்த நிதியை சேர்த்து எங்களோட மக்களுடைய மறு வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்கிறதுக்காக எங்களுக்கு இந்த அமைப்புக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். இந்த நேரம் வந்து போகுங்கள். அவர்கள் அடிக்கடி வந்து போகிறார்கள். இங்கே குறிப்பாக மாதகல் கடலோரத்தோட நெருங்கிய புறவை செய்தவர் நாக மாவட்ட மக்கள். நாக மா மாதகலை சேர்ந்த நூற்றி ஐம்பது குடும்பமே அங்கே கோடியாக்கரையிலே இருக்கிறார்கள். சுவன்யா ட்ரேடர்ஸ் இந்த வேதாரண்யம் ஏன் இன்றைக்கு யாழ்ப்பாணத்து மக்கள் இந்த கையில் உங்களுக்கு வேதாரண்யம் கோயில் எங்களுக்கு கிடைச்சிட்டு, வேதாரண்யம் கோயில் பெரிய பிரபல்யமான கோயில் இன்றைக்கு யாழ்ப்பாணம் மூத்த விநாயகர் கோயில் செவ்வந்திநாத குருக்கள் பொறுப்படுத்திருக்கிறார். அப்போ எங்களுக்கு சிதம்பரம், காரைக்கால், வேதாரண்யம், நாகப்பட்டினத்தோட பாரிய தொடர்பு இருந்தது. அதை தொடர்பு படுத்த முடியாமல் இருந்து கொண்டிருந்தார். போராட்டம் என்பது நேரம் அவங்களை உதவி செய்து போராட்டத்தை செய்தார்கள். இன்றைக்கு மறுபடியும் நாங்கள் திருப்பி அவர்களை சந்தித்தோம். போராட்டம் எங்களுக்கு அகிம்சை வழியில ஒரு சமாதான வழியை ஏற்படுத்துகிறவர். இன்றைக்கு சிங்கள மக்களுக்கு புத்தகாயா இருக்கிறது. ஏன் சென்னையில கூட எக்மூரில் பெரிய நிலப்பரப்போட சென்ற சென்ற அமைப்பு இருக்குது. யாழ்ப்பாண மக்களுக்கு எங்களுக்கு எந்த அமைப்பும் இல்லை. யாழ்ப்பாணத்தில் அங்கே இந்தியாவில் கூட இல்லை. அதுக்காக தமிழ்நாட்டில் உள்ள சேர்ந்த அமைப்பை நாங்கள் யாழ்ப்பாணத்துக்குள்ள கொண்டு வரோம். இதுவரை சீக்கிரத்துக்குள்ள நாங்கள் தொடங்குறதுக்கு போய் ஆரம்பிச்சு விட்டோம். எங்களை நான் இது செய்கிறதுக்கே பதினாறு வருடம் மேற்கொண்டிருக்கிறோம். பல யுத்த நிலைகளிலும் பல ப பதிவுகள் செய்ய வேண்டிய ஏற்பாட்டையும் செய்து இன்றைக்கு இருக்கிற இந்திய பிரதமர் மோடி இருக்கிற அந்த காலகட்டத்திலையும் இங்கே இலங்கை ஜனாதிபதி மைத்திரி இருக்கிற காலகட்டத்திலும் மிகவும் சுலபமான வேலை.
இல்ல, அப்படி அப்படி இப்ப இப்ப அண்மை காலத்தில் அண்மை காலத்தில் பதினஞ்சு வருஷமா இந்தியா இலங்கை மீனவர் பிரச்சனை வந்து நடந்து கொண்டிருக்கு.
எஸ்,
இது வந்து இலங்கையால குறிப்பா இந்தியா மீனவர் வந்து அத்துமீறி கொண்டிருக்கணும். இதால வந்து இலங்கை மீனவற்ற குறிப்பா வடக்கு கிழக்கு இந்த மீனவற்ற வளம் வந்து பாதிக்கப்படும் குற்றச்சாட்டு கேட்கப்படுது.
ஓகே, நிச்சயமா நிச்சயமா நாங்கள் சொல்லிக்கொண்டு ஓ
ஆனா இந்த சந்தர்ப்பத்தில் இவ்வாறான பிரச்சனை இந்தியாவால இந்தியா தமிழக மக்களாலும் தீர்க்கப்படுது.
தீர்க்க ஓ
இவ்வாறான சந்தர்ப்பத்தில் உங்களோட அமைப்பு இது தொடர்பாக இவ்வாறான நடவடிக்கை எடுக்க போகுது. இப்படியான பிரச்சனை இதுக்கு இவ்வளவு தூரம் முன்னேறி ஓடுகிறது ஏன்?
நிச்சயமா. இப்போ இந்திய மீனவருடைய பிரச்சனை என்று சொன்னாலேயே யாழ்ப்பாண மீனவர் யாழ்ப்பாண மக்களுக்கு மீனவர் பிரச்சனைக்கு இந்திய கரையோரம் எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது என்பது அனைத்து மீனவர்களுக்கும் தெரியும். அதே நேரம் இந்திய மீனவர்கள் கண்டிப்பாக அங்கேருந்து கோடியக்கரையிலையோ நாகப்பட்டினத்தை வழிகிட்டா இத்தனை கிலோமீட்டர்ல யாழ்ப்பாணத்தில் காங்கேயந்துறை இருக்கிறது, பருத்தித்துறை இருக்கிறது, தொண்டமனார் இருக்கிறது, இப்போ இதே நேரம் பல்லடத்துறை இருக்கிற அந்த கரைப்பகுதி அவர்களுக்கு எவருக்குமே தெரியாது. அவர்கள் இந்த மண்ணுக்கு வந்து போனதும் கிடையாது. கச்சதீவு எத்தனை கிலோமீட்டர் இருக்கிறதோ அவர்களுக்கு தெரியாது. தெரியாமல் ஒரு பட்சத்தில் அவர்கள் எல்லாரும் படவா வங்க வந்து போறதோடையாத்தான் அதில் அவர்கள் வந்து போனால் தான் இங்கே தெரியும் இந்த பிரச்சனைக்கு பெரிய ஒரு சோழ் முடியும். இப்போ நாங்கள் எல்லாம் சிறு வயதுலேருந்து இந்தியா தமிழ்நாட்டுக்கு சென்று வந்தோடைய தான் எங்களுக்கு தெரியுது.
கண்டிப்பாக முதல் போக்குவரத்தை செய்ய வேணும். இந்த போக்குவரத்தை செய்யாமல் அவர்கள் இங்கே இந்த கூட்டி கண்டு காட்டினா தான் தெரியும். இந்த கப்பல் போக்குவரத்து நடந்தாலே நான் சொல்லிட்டேன், மூன்று மணி நேரத்தில் அந்த கப்பல் வர வேண்டி கிடக்குது. கா காரைக்கால் வாஞ்சியூர்ல இருந்து எழுபத்தாறு கிலோமீட்டர் காங்கேயந்துறை, அறுபத்தி மூன்று கிலோமீட்டருக்கு கோடியக்கரை, காரைக்காலிலிருந்து அறுபத்தி மூன்று வரை கிலோ கிலோமீட்டர் வரை கோடியக்கரை மட்டும் ரோடு தான். இந்த ரோட்டு அளவுக்கு கப்பல் ஓடி வந்து தான் இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வர வேண்டி கிடக்கு. அப்போ சுமார் மூன்று மணி நேரத்துக்குள்ள வந்து போகிற கப்பலை நாங்கள் எடுக்க வேண்டி கிடக்கு. அப்போ தூரத்தை சொல்லி நாங்களுடைய வெப்சைட்டில் அங்கெல்லாம் போட்டு துண்டு பிரசுரம் கொடுத்துட்டோம். அங்கே பல போஸ்டர் எல்லாம் அடித்து விடுறாங்க. அப்புறம் தெரியும் யாழ்ப்பாணத்துக்கும் காரைக்காலுக்கு இத்தனை கிலோமீட்டர் இருக்குதுன்னா இப்போ மக்களுக்கு புரியுது. அங்கே புரிந்துணர்வு தெரியவில்லை. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மக்கள் ஜனத்தொகை என்ன, யாழ்ப்பாணத்தில் எல்லாரும் நாங்கள் சேர்ந்து வாழ்கிறோமா இல்லை, நாங்கள் வடகிழக்கில் தனிப்பட்ட மக்களை தமிழ் மக்கள் ஒரு இனம் இருந்தது. இதால் சிங்களம் தெரியாமல் நாங்கள் பேசிக்கொண்டு இருந்துட்டோம். இந்த யுத்த காலம் நாற்பது வருஷத்தில் பெரும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தனால் இன்றைக்கு சிங்கள மக்கள் வந்து போகிறார்கள், அவர்களுடைய ஆக்கிரமிப்புகள் நடந்து கொண்டிருக்கும் சொல்லி நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்க முடியாத நிலையில் இருக்கிறோம். அப்படி இருக்கும் தமிழ் மக்கள் இந்த கையை கொடுத்தால் எங்களுக்கு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். அவர்கள் தமிழ் தான் பேசுவார்கள். தமிழ் மக்கள் உங்களுக்கு என்ன தேவை, இப்போ எங்களுக்கு என்ன தேவை என்றதை முக்கியம் பார்க்க வேணும். இன்றைக்கு வாழ்வாதார உதவிகள் சின்ன சிறு வீடுகளை கட்டி கொண்டு மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அன்றைக்கு இந்த இந்தியாவிலேருந்து வரும்போது இங்கே விலைவாசியை பார்க்கும்போது மிகவும் பயங்கரமாக தான் இருக்கிறது. ஒவ்வொரு மரக்கறியும் இருநூறு ரூபாயில் நிற்குது. அப்போ கஷ்டப்பட்ட அந்த போரால் பாதிக்கப்பட்ட மக்கள், இந்த வன்னியில் இருக்கிற மக்கள், இந்த விவசாயம், இந்த தேங்காய் அந்த விலையை பார்க்குறோம், எண்பது ரூபா தொண்ணூறு ரூபா. இந்த எண்பது ரூபா தொண்ணூறு ரூபா தேங்காய் வாங்கக்கூடிய நிலையில் அவர் இருக்கிறார்களா? அவர்களுக்கு என்ன செய்ய வேணும்? அப்போ மறுவாழ்வரை செய்யாமல் இங்கே பிரச்சனை நடந்து கொண்டா இருக்கும். இன்றைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் இன்றைக்கு நாக மாவட்ட மக்களை இணைத்ததுபடியால் இன்றைக்கு பெரும் போத வசத்தை குறைச்சிருக்கிறோம். இப்போ தற்காலிகமாக நான் ஒரு மாதம் பார்த்ததில்ல, இந்த ஒரு மாத இடைவெளியிலே நான் பார்த்திருக்கிறேன். இன்றைக்கு பெரும் போத வசதி இங்கே குறைந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் அங்கே பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம். தயவு செய்து யாழ்ப்பாணத்துக்குள் எந்த போதைப் பொருளையும் கொண்டு சேராதீர்கள். அங்கே நாகப்பட்டினத்தில் ஒவ்வொரு கரையோரத்திற்கும் சென்று அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். இதை யார் இங்கேருந்து செய்கிறார்கள்? முதல் அங்கே செய்ய வேண்டி கிடக்கு. அங்கேருந்து தான் படகுகள் மூலம் வந்து கொண்டிருக்கிறது. இங்கே இந்த படகு போனால் அங்கே மக்கள் மூலம் தான் வருது. அவர்களுக்கு நாங்கள் இன்றைக்கு விளங்கப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நான் பார்த்ததில் நேற்று ஒரு செய்தி தான் கேள்விப்பட்டதான், ஒரு மாதம் அளவு இன்றைக்கு குறைஞ்சிருக்கிறது. கண்டிப்பாக குறையும் போதவஸ்து. கண்டிப்பாக முதல் யாழ்ப்பாணத்தில் குறைக்க வேண்டியதுக்கு நாகை மாவட்டத்தில் நாங்கள் முன்னின்று அதையே செய்து கொண்டிருக்கிறோம். அங்குள்ள மக்களோட பேசித்தான் செய்யணும். அதே மாதிரி மீனவர் பிரச்சனை கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். நான் அங்கே விளங்கப்படுத்தி கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு மீனவர்களும் என்னோட தொடர்பு கொண்டு கொண்டிருக்கிறார்கள். சங்கங்கள் வேறு செயற்பட்டு கொண்டு தான் இருக்குது தம்பி சொன்ன மாதிரி. ஆனால் அவர்கள் கண்டிப்பாக இங்கே வந்து போக வேணும் ஐயா. நாங்கள் எல்லாம் யாழ்ப்பாண மக்கள் எல்லாம் யுத்தத்தால் எல்லாருக்கும் தமிழ்நாடு தெரியும். தமிழ்நாட்டு தூரங்கள் நீங்கள் அறிஞ்சு விட்டீர்கள். இன்றைக்கு சர்வசாதாரணமாக ஃப்ளைட்டில் போய் கொண்டிருக்கிறோம். இந்த பணம் இல்லாதவர்கள்லாம் போக முடியாமல் இருக்கு. அவர்களுக்காகத்தான் மக்கள் கப்பல் போக்குவரத்தை ஏற்பாடு செய்ய வேணும்னு நான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு எண்பத்தி மூன்றாம் ஆண்டுக்கு முதல் ராமானுஜ அந்த கப்பல் ராமேஸ்வரம் தனுஷ்கோடி ராமேஸ்வரத்துக்கும் தலைமன்னாருக்கும் சென்றது. யாழ்ப்பாணத்துக்கு மாற்றுங்கள். யாழ்ப்பாணத்துக்கு ரெண்டு காவல்துறையும் இருக்கிறது. இங்கே காங்கேயத்துறையின் துறைமுக வசதி இருக்கிறது. அங்கே தமிழ்நாட்டிலே வாஞ்சியூர்லேயும் பிரைவேட் கா காபர் அங்கேயும் துறைமுகம் வசதி இருக்கிறது. ஏற்கனவே சரக்கு கப்பல் ரெண்டு கப்பல் வந்து கொண்டிருக்கிறேன், தினமும் சந்திச்சு கொண்டிருக்கிறேன். அதனால் அந்த முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன சுமார் ஒரு இருபத்தையாயிரம் முப்பதாயிரத்துக்கு பேரை தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். நான் சந்திச்சு கொண்டே இருக்கிறேன். அவர்களெல்லாம் இங்கே வர்றதுக்கு இன்னும் பயந்து கொண்டா இருக்கிறார். இப்படி ஒரு அமைப்பு வேணும்.
உங்களோட திட்டத்தில் வந்து கூட வாழ்வாதார உறவு மறுவாழ் உதவி அந்த உதவி தொகையெல்லாம் கூட இருக்குது.
மதுவரம் இல்லை உதவி தொகையா இல்லாமல் நாங்களே எங்கள் தொழிற்பயிற்சியில உருவாக்குறோம் ஐயா.
நான் என்ன சொல்றேன், எல்லா அமைப்புகளும் வந்து உதவி கொடுப்பனவு மறுவாழ்வு அப்படின்னு ஏதோ முதலீட்டு மையம் ஒன்றை தூக்கி முதலீட்டு சார்ந்த ஒரு நிரந்தரமான தொழில் வாய்ப்பு ஏற்படுறதுக்கான இதுல செயல் திட்டங்களை செய்ய முன்பு.
நாங்கள் கொடுப்பனவா நாங்கள் நிரந்தர செயற்பாட்டத்தை நாங்கள் கொண்டு வர்றோம் ஐயா. கைத்தொழில் பயிற்சிகளை கொண்டு வரோம். மூவாயிரம் பசுமாடுகளை வளர்க்குறத கொண்டு வரோம். இங்கே பசுமாடு தாரதுக்கே நிற்கிறார்கள். அப்போ இங்கே தொழிற்கூடங்களை ஒருவன் சும்மா கொடுத்து நாங்கள் மாதம் மாதம் சம்பளத்தை ஊதியமாக கொடுக்க வேணும் அவர்களுக்கு. சிறு சிறு தொழில்கள், தீப்பெட்டிகள், சிக்னல் பேஸ்டுகள் பேஸ்டுகள் செய்கிற உற்பத்தி செய்து நாங்கள் இங்கே செய்து அங்கே கொண்டு போவோம் இந்தியாவுக்கு. நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இங்கே மீன் மலிவு, இலங்கை மீன், அதான் மீனும் பிரச்சனை. என்ன பிரச்சனை தான் உண்மையிலே நான் இந்தியாவில் பார்த்த கோடியாக்கரையிலேயோ வேதாரண்யா நாகப்பட்டினம் சந்தை மார்க்கெட்டு நிலவரத்தை பார்க்கும்போது யாழ்ப்பாண மார்க்கெட்டில் மீன் அந்த விலை வீழ்ச்சி. அந்த மீனவர்கள் இந்த பிரச்சனை மீன் யாழ் இலங்கைக்குள்ள உள்ள மீன மீன் பாடு கூடன்னு சொல்லித்தான் அங்குள்ள மீனவர்கள்லாம் இங்கே வருகிறார்கள். இப்போ இராணுவ நெருக்கடி இல்லை, நேவி இந்த ஓட்ட நேவிகள் இந்த கடற்போக்குவரத்து குறைஞ்சபடியால் தான் அந்த மீனவர்கள்லாம் நிச்சயம் வருகிறார்கள். அதன் போல் இங்கே மீன் டின்னெல்லாம் பேக் பண்ணலாம். மீன் டின்னெல்லாம் இலங்கையிலேருந்து மீன் டின் போய் இந்தியாவில் விற்பனை ஆகுது. எத்தனை சிங்கள ஃபேக்டரிகள் நாங்கள் பார்க்கிறோம், இவ்வளோ மீன் டின் இலங்கையில் இந்தியா மக்கள் வாங்கி கொண்டிருக்கார். அப்படியான தொழிற்சாலைகளை உருவாக்கலாம். ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி எங்களை மாத ஊதியமாக கொடுக்க முடியாது. எங்களை ஆச்சிரமம் கண்டிப்பாக அந்த இந்திய நட்புறவு மையம் அத்தனை பேரையும் பார்க்கும். மூன்று நேர உணவே நாங்கள் இலவசமாக கொடுக்குறதுக்கு நிற்கிறோம், போட்டிருக்கிறோம் பாருங்கள். என்னுடைய ஆச்சிரமம் அவங்க இலங்கையில் நாங்கள் நீங்கள் வந்தால் கூட சுவாமி தயானந்த சரஸ்வதி மூன்று நேரம் உணவாக அவங்க தர்றார். பதினஞ்சு லட்சம் பேரை வச்சு பார்க்குறார் அந்த ஆச்சிரமம். அதை நான் அப்போ சொன்னால், நீங்கள் யாழ் குடா நாட்டில் இருக்கிற மக்களே ஏழு லட்சம் பேர், நாங்கள் இன்றைக்கு வடகிழக்கை செய்து பதினஞ்சு லட்சம் பேரை சொல்லியிருக்கிறோம். இந்த பதினஞ்சு லட்சம் பேரா ஒரு ஒரு கணம் எங்களுக்கு போதும் தமிழ்நாட்டு மக்கள் இந்த உதவி. கண்டிப்பான உதவியை தான் நாங்கள் ஓப்பனாக கேட்குறேன். இன்றைய கூட இந்த செய்தி கூட நாளை கூட இந்திய ஊடகங்களெல்லாம் அவங்க போகும். அதுக்கேற்ற ஓட்ப ஏற்பாடை நான் செய்து தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக உங்கள்கிட்ட நீங்கள் இன்றைக்கு கூடிய கூடல் வார சென்னையில் நடக்கும். கண்டிப்பாக எங்களுக்கு அந்த நிதி எப்போ சேருதோ சேர்ந்து முடிஞ்சதுன்னு அந்த நிதியை பாடுபடும் வரும் நான் கூட அங்கே நிற்க வேண்டி கிடக்குது. அது உங்களுக்கு நான் இங்கே தெரியப்படுத்துகிறேன். நிதி நாங்கள் கூட அங்கே முன்னின்று தான் நிற்க வேண்டி கிடக்கிறது. அது நாங்கள் அதுக்கு வரும்பாடுபட்டு நாங்கள் திருப்பி திருப்பி ஓடிக்கொண்டிருக்க முடியாது. தமிழ்நாட்டின் இந்த நிதியை எங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் தர முடியுமோ. இப்போ ரஜினிகாந்த் எல்லாம் வர இருந்தார்கள், நாங்கள் ரஜினிகாந்தை நாடி நாடி அங்கே போவோம். நாங்கள் ஒவ்வொரு அரசியல் கட்சி ஒவ்வொரு பேரும் தனிப்பட்ட மக்களை நாங்கள் எங்களோட ரத யாத்திரை இந்த முருகப்பெருமானோட போய் நின்று மக்களோட வாரி வழங்க சொல்லி கேட்கிறோம். குறிப்பிட்ட அளவு இன்ன பிரமாணம் எல்லாம் தமிழ்நாட்டில் துண்டு பிரசுரமே கொடுத்து வழங்கிட்டோம். என்னென்ன செய்ய போகிற திட்டங்களை உங்களுக்கு அனுப்பியிருக்கிறோம், அதை பார்த்துக் கொள்ளுங்கள். ஆனால் நாங்கள் இந்த முன் ஆரம்ப நிகழ்வு தான் கண்டிப்பான இது. அது கூட பல சிக்கலை நடைமுறையை நாங்கள் தாண்டி விட்டோம். தாண்டி தான் இந்த ஒரு வெற்றிகரத்தை கொண்டாடுகிறோம். அந்த சந்தோஷத்தில் நான் உங்களோட பேசி கொண்டிருக்கிறேன். திருச்சியில் ப்ரெஸ் மீட்டிங்கை முடிச்சிட்டோம். ரெண்டாவது சென்னையில் நடத்துகிறோம். அதுக்கு நாகப்பட்டினத்தில் உடனே ஜூன் மாதம் இந்த வெயிலை முடித்ததும் ரத யாத்திரையை நாக கன்னியாகுமரி நாகப்பட்டினம் கோடியக்கரையிலேருந்து வேதாரண்யத்தில் ஆரம்பிக்கும்.
அதுக்கேற்ற சாமானெல்லாம் எங்களை முருகப்பெருமான் சிலையெல்லாம் தந்திருக்கிறார்கள். இந்த படங்கள்லாம் வெளியில் கொடுத்திருக்கிறேன்னு பாருங்கள். யாழ்ப்பாணத்துக்கு என்னென்ன வழங்க முடியுமோ அதுக்கேற்ற தேவையெல்லாம் நாங்கள் கொடுங்க. ஏற்கனவே எங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் தந்தவர்கள் தம்பி, தமிழ்நாட்டு இலங்கை மக்களுக்கு எனக்கு தந்திருக்கிறார்கள். அவினாசில பல ஊடகங்கள் இருக்குது. ரெண்டாயிரத்தி ரெண்டில் நான் கொண்டு வந்து சொல்லக்கூடாது, நான் ரெண்டாயிரத்தி பத்தில் அவ்வளவும் இழந்துட்டேன். இதில் கொடுத்திருக்கிறேன். உலகத்திலே எங்கேயும் இல்லாத சில அமைப்புகள். அதற்காகத்தான் நான் இப்போ திரும்பவும் ஒரு இந்தியா அந்த சக்தி எங்களுக்கு இந்தியா அந்த உண்மையான எனக்கு ஒருவரும் குரல் கொடுக்க இல்லை. நான் கொழும்புல ஒரு அருள்மிகு வழிபடு வேல்முருகன்ற ஒரு கோயிலையே உருவாக்குறதுக்கிட்ட சில மூலஸ்தானம் அத்தனை சாமானம் மூன்று கோடி ரூபா மேலே இறக்குன்னான் ரெண்டாயிரத்தி ரெண்டில். இந்த ஒரு பொருள் கூட எனக்கு இல்லை, என்னட்ட இல்லை. இது நான் சோர்வு இல்லை, சோர்வு இல்லாமல் மீண்டு கொண்டு நான் சென்றேன். விஜயகலா மகேஸ்வரனை கூட அவருக்கு தெரியும், அவ கூட நான் சந்திச்சு கேட்டிருக்கேன். அப்போ அவ சொன்னார், ஐயா உங்களுக்கு பரவாயில்ல, உங்களுக்கு சிலைகள் போச்சு, எனக்கு கணவரே இல்லைன்னு சொன்னார். ஆனால் இதை தாண்டி தானே இது மீண்டும் எனக்கு நடக்கிற மாதிரி எத்தனையோ மக்களுக்கு நடக்கும். இங்கே இலங்கையில் இது நடந்து கொண்டிருக்கிறார், கோயில்கள் உடைக்கிறார்கள், கொள்ள முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எங்களுக்கு ஒரு பெரிய சக்தி இல்லையே. இன்றைக்கு நாளைக்கு யாழ்ப்பாணத்தில் ஒரு சிறு கோயில் நடந்தாலும் இங்கே கேட்கறதுக்கு சக்தி இல்லை. ஆனால் யாழ்ப்பாணத்தில் நட்புறவு மையம் இந்த யாழ்ப்பாண ஆதீனத்துக்குள்ளால வந்தால் கேட்கறது கண்டிப்பாக இந்தியாவோட ஒவ்வொரு குடிமகனும் இருப்பான். அரசியலில் பல பிரச்சனைகள் இருக்குது. அரசியல்வாதிகள் நாங்கள் அதை கதைக்க முடியவில்லை, நான் அதை எடுக்கவும் இல்லை, நாங்கள் எந்த அரசியல்வாதியை சந்திக்கவும் இல்லை. ஆனால் இப்போ பிஜேபி இருக்கிற காலத்தில் எங்களுக்கு மிகவும் சாத்தியமான ஊர்கள். எங்களுக்கு உலகத் தமிழர்களுக்காக, உலகத் தமிழர் அமைப்புக்காக, ஒரு புலம்பெயர்ந்த தமிழர் மக்களுக்காக முத்துக்கண்டன் சொல்லி ஒரு பிஜேபி நியமிச்சிருக்கார். அவரோட நேரடி தொடர்பு நான் இருக்கிறேன். பிஜேபியோட போன மாதம் தான் அவரை நியமிச்சிருக்கார் எங்களை உலகத் தமிழர் மக்களுக்காக. அப்படி ஒரு அமைப்பை வந்தோட எங்களை மிகவும் சாத்தியக்கூறு நல்லதாக இருக்கும். எல்லா அமைப்பும் சொன்ன மாதிரி இங்கே எத்தனையோ அமைப்பு இருக்குது தான். இப்போ சுவாமி சிம்யா மிஷன் இவ்வளோ அமைப்பு இருக்குது. நாங்கள் சிறு அமைப்பாக செய்ய விரும்ப இல்லை, அது கண்டிப்பான விதம். ஏற்கனவே நாங்கள் இங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறோம், பல துன்பங்களை அனுபவிச்ச நாங்கள் பெரிய ஒரு சக்தியாக இறங்குறதுக்கு தான் நாங்கள் விரும்புகிறோம். அதுதான் இறுதி தீர்மானம், எங்களுடைய இறுதி தீர்மானம். இது இல்லாமல் ஒரு முயற்சியை நான் யாழ்ப்பாணத்தை காண முடியாத அந்த என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம். நான் நாற்பது ஆண்ட காலத்தில் இந்தியாவில் பழகுனதில் இவ்வளோ அர்ப்பணிப்போட ஈடுபட்டு இதை செய்கிறோம். எங்களுக்கு அந்த காலம் நாகை மாவட்ட மக்களாம் உதவி செய்தார்கள். இப்பவும் அவர்கள் பல ஆயிரம் மக்கள் நிற்கிறார்கள். அவர்களே உண்டியல காவி எல்லா நிதியையும் செய்து தருவார்கள். நம்பிக்கையோடு நாங்கள் செயற்படுறோம். நாங்கள் அவர்களுக்கு உந்து சக்தியாக இருக்க வேணும். ஒரு ஒரு ஊடகவியலாளர் நீங்கள் முதல் அதுக்கு பெரும் பலனாக இருக்க வேணும். உங்களோட ஊடக செய்தி எல்லாம் முக்கிய பலனாக இருக்கும். இது எல்லாரும் சேர்ந்து செய்ய வேண்டிய வேலை. தமிழ்நாட்டுக்கு பெரிய உரத்த உரலை கொடுத்து கொண்டிருக்க வேண்டிய அந்த ஊடகங்களை நாங்கள் கண்டிப்பாக செய்வோம். அதுக்கு உங்களோட உதவிகளும் தாராளமாக வேணும். எங்களுக்கு இங்கே பிரச்சாரம் விட தமிழ்நாட்டு பிரச்சாரம் தான் மிகவும் முக்கியம். எந்த உண்மையில யாழ்ப்பாணத்தில் என்ன நடக்குது, யாழ்ப்பாணத்தில் என்ன நடைபெறுகிறது என்று யாருக்குமே தெரியாது. தற்சமயம் நீங்களே பார்த்துருப்பீங்க, யாழ்ப்பாணத்தில் சுமார் ஐம்பது மக்கள் இந்திய ஹை கமிஷன் இருக்குது, இந்தியன் பேங்குகள் இருக்குது, எல்லா இந்திய நிறுவனம் இருக்குது, இருக்கிறார்கள். ஆனால் இந்திய நட்புறமையில் அவர்களுக்கு சாப்பாடு வழங்குறது கூட சாப்பாடு கிடையாது. நான் எனக்கு கூட இங்கே கஷ்டம், ஒரு சாம்பார் அந்த இந்திய உணவகங்களை இங்கே உண்மையான தரமான உணவகங்களே இங்கே இல்லை. அப்போ அவர்களெல்லாம் வந்துட்டா இனிமேல் ஒரு பிரச்சனை வரக்கூடிய சாத்தியக்கூறு இங்கே இல்லை. எங்களுக்கு இந்தியன் ஹை கமிஷன் இங்கே வந்தாண்டே இதை நாங்கள் தொடங்கி இருக்க வேணும்.
இந்திய நட்புறவு மையம் நாங்கள் கண்டிப்பாக வச்சிருக்கணும். கொழும்புல இந்திய தமிழர்களோட இருக்குது. இங்கே பார்த்தா இந்திய உதவித்துறையால் சும்மா எந்த ஒரு சிறு சிறு சபைகளுக்கு ஒரு நடன அமைப்புகளுக்கும் அதுகளுக்கும் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் முக்கியமான ஒரு சார்பான உதவி எங்கள்கிட்ட இல்லாததுக்கு இந்திய மக்கள் தாராளமாக தருவார்கள். எங்களை பெரிய ப பெண் பலனாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு நான் இதை செய்கிறேன். ஏற்கனவே ஒரு சிவசேனா கட்சி இந்த சொன்னார்கள், நாங்கள் அங்கே பார்க்கல சிவசேனா, இந்தியா டெல்லியில் உள்ள சிவசேனாவை நாங்கள் சந்தித்தார்கள். நாங்கள் இந்தியாவில் பிற எல்லாத்தையும் முடிச்சு தான் வந்து எங்களோட பேசுகிறோம். இந்தியாவில் ப்ரெஸ் மீட்டிங்கை திருச்சியில் இருபத்தோராம் தேதி நடத்தி தான் இங்கே வந்து நாங்கள் உங்களுக்கு பேசுகிறோம். கண்டிப்பான இந்த நடைமுறை நடத்திய சாத்தியக்கூறு நடக்கும். நான் என்னுடைய உயிரை அர்ப்பணித்தே இதை நடத்தி கொண்டு இருக்கிறோம். பெரும் கடும் க கஷ்டம்தான். அந்த நிலையையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். பல கோடி ரூபா முதலீடு விட்டு இதை ஆரம்பித்து கொண்டிருக்கிறாங்க. பல மக்கள்கிட்ட நாங்கள் நிதியை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நான் கேட்குறேன், இன்னும் நாலு கோடி ரூபா எங்களுக்கு தேவைப்படுது இலங்கை பணம். உண்டியல் செய்து முடியும். உண்டியலுக்கு மாத்திரமே ஐம்பது லட்சம் ரூபா முடியுது. நாங்கள் செய்கிறது பெருசாக நல்ல அருமையாக தான் செய்கிறோம். ஒவ்வொரு கடை கம்பெனிலையும் இருக்க வேணும், பெரிய பெரிய ஸ்டார் கடைகள்லையும் இருக்க வேணும். கன்னியாகுமரி இந்திய மக்கள் தாராளமாக தாரதுக்கு ஒரு குடிமகன் இந்திய இலங்கை மக்கள் வந்து கேட்டு தாரதுக்கு எல்லா மக்களும் தயாராக இருக்கிறார்கள். அதை நீங்கள் உணரணும். இலங்கையில் ஒரு நிரந்தர தீர்வு கிடைச்சி உண்மையான ஒரு சமாதானம் வாரதுக்கு இந்திய மக்கள் தயாராக இருக்கிறார்கள்.